வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் அருகே ஆன்மீக நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசலில் சிக்கி 122 பேர் உயிரிழந்த சோகம். சாமியாரின் சொற்பொழிவை கேட்க சென்றவர்களுக்கு நேர்ந்த விபரீதம். கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்தார் பிரதமர் மோடி. இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 2 லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாயும் நிவாரணமாக அறிவிப்பு. ஏடிஜிபி தலைமையில் விசாரணையை முடுக்கிவிட்டார் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத். இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள 25 மீனவர்களையும் படகுகளையும் உடனடியாக விடுவித்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். முதுகலை நீட் தேர்வுக்கான வினாத்தாள் 2 மணி நேரத்திற்கு முன்பு தயாரிக்கப்படும் என தகவல். வினாத்தாள் கசிவு விவகாரம் புயலை கிளப்பிய நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடிகர் விஜய் இன்று இரண்டாம் கட்ட கல்வி விருது வழங்குகிறார். சென்னை, செங்கல்பட்டு, புதுச்சேரி, திருச்சி உள்ளிட்ட 19 மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் உட்பட 3500 பேர் பங்கேற்கின்றனர். இனி விரிவான செய்திகள். உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸில் சாமியார் ஒருவர் நடத்திய பிரசங்க நிகழ்ச்சியில் பங்கேற்க சென்றவர்களில் 122 பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தனர். ஹத்ராஸ் மாவட்டத்தில் உள்ள புல்ராய் கிராமத்தில் போலோ பாபா என்ற சாமியார் நடத்திய சத்சங்க நிகழ்ச்சியில் 20,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி முடிந்து அங்கிருந்த சிறிய மண்டபத்தின் வாசல் வழியாக மக்கள் வெளியேற தொடங்கியுள்ளனர். அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 122 பேர் உயிரிழந்தனர். உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், ஹத்ராஸ் விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 நிதியுதவி வழங்க உத்தரவிட்டுள்ளார். இதனிடையே ஆக்ரா ஏடிஜிபி மற்றும் அலிகார் கமிஷனர் தலைமையில் சம்பவத்திற்கான காரணங்களை விசாரிக்க மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் உத்தரவிட்டுள்ளார். உத்தரப்பிரதேச கூட்ட நெரிசலில் பலியானவர்களின் குடும்பத்திற்கு இந்தியா கூட்டணி கட்சியினர் நிவாரண உதவிகள் வழங்க வேண்டும் என நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், ஹத்ராஸ் சத்சங்க நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 100க்கும் அதிகமானோர் உயிரிழந்த செய்தி மிகுந்த வேதனையளிப்பதாகவும், பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு இந்தியா கூட்டணி கட்சி தொண்டர்கள் நிவாரணம் வழங்கி உதவ வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
மாணவர்களின் எதிர்காலத்தோடு விளையாடியவர்கள் தப்பிக்க முடியாது என்று பிரதமர் மோடி எச்சரிக்கை விடுத்துள்ளார். மக்களவையில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்தில் பதிலுரை வழங்கி பேசிய பிரதமர் மோடி, நீட் வினாத்தாள் கசிவு சம்பவங்களை தடுப்பதில் தங்களது அரசு தீவிரம் கொண்டுள்ளதாக தெரிவித்தார். நீட் விவகாரத்தில் நாடு முழுவதும் தொடர்ந்து கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறிய பிரதமர், போட்டித் தேர்வுகளில் முறைகேடுகள் நடைபெறுவதை தடுக்கும் வகையில் மத்திய அரசு அண்மையில் சட்டம் இயற்றியிருப்பதாகவும் கூறினார். நீட் விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதம் வேண்டுமென்று பிரதமர் மோடிக்கு ராகுல் காந்தி கடிதம் எழுதியுள்ளார். நீட் தேர்வு எழுதிய 24 லட்சம் மாணவர்களின் நலனுக்காகவும் அவர்களுக்கு துணையாக இருந்த பெற்றோர்களுக்காகவும் நீட் விவகாரம் குறித்த விவாதம் நடத்தப்பட வேண்டும் என்று கடிதத்தில் கூறியுள்ளார். வினாத்தாள் கசிவு என்பது அவர்களின் வாழ்நாள் கனவிற்கு செய்யும் துரோகம் என்றும் இதுகுறித்து தீர்க்கமான முடிவெடுத்து இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பார்கள் என்று தங்களை எதிர்பார்ப்பதாகவும் கூறியுள்ளார். கோடிக்கணக்கில் ஊழல்களை செய்து நாட்டின் ராணுவத்தை பலவீனப்படுத்தியது காங்கிரஸ் கட்சிதான் என பிரதமர் மோடி குற்றம் சாட்டினார். மக்களவையில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பதிலுரை வழங்கி பேசிய அவர், காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து பொய்களையே பரப்பி வருவதாகவும் பாதுகாப்புத் துறையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சீர்திருத்தங்களை பலவீனப்படுத்த காங்கிரஸ் சதி செய்வதாகவும் குற்றம் சாட்டினார். நேருவின் ஆட்சிக் காலத்தில் ராணுவம் எப்படியெல்லாம் பலவீனப்படுத்தப்பட்டது என்பது சிலருக்கு தெரியாது என குறிப்பிட்ட பிரதமர் மோடி, கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல்களை செய்து இந்திய நாட்டின் ராணுவத்தை பலவீனப்படுத்தியது காங்கிரஸ் என்றும் குற்றம் சாட்டினார். எடுத்தது 100க்கு 99 அல்ல, 543க்கு 99 என்பதை குழந்தை புத்தி கொண்டவருக்கு யார் புரிய வைப்பது என்று ராகுல் காந்தி குறித்து மக்களவையில் பிரதமர் மோடி விமர்சித்துள்ளார். மக்களவையில் குடியரசுத் தலைவர் உரை மீதான விவாதத்தில் பிரதமர் மோடி பங்கேற்று உரையாற்றினார். அனுதாபத்தை பெறவும் கவனத்தை ஈர்க்கவும் ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் குழந்தையைப் போல செயல்படுவதாக தெரிவித்த பிரதமர், அவரது செயல்பாடுகள் அனைத்தும் குழந்தைத்தனம் கொண்டவை என்றார். இந்திய வரலாற்றில் முதல் முறையாக தொடர்ந்து மூன்றாவது முறையும் காங்கிரஸ் கட்சி 100 தொகுதிகளில் கூட வெற்றி பெற தவறிவிட்டதாக தெரிவித்த பிரதமர் மோடி, இது காங்கிரசின் மூன்றாவது மிகப்பெரிய மோசமான செயல்பாடு என விமர்சித்தார். போதைப் பொருளை ஒழிப்பதற்கு மத்திய அரசு தேசிய அளவிலான மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் மக்களவையில் வலியுறுத்தினார்.
இந்தியா மாநிலங்கள் அனைத்திலும் போதைப் பொருள்கள் மிக தாராளமாக புழக்கத்தில் இருக்கின்றன. கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது. 4 மாநிலங்களை தவிர எல்லா மாநிலங்களிலும் அரசு மதுபானங்களை விற்பனை செய்கிறது. இது நாட்டுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம், இளம் தலைமுறைக்கு செய்கிற துரோகம், மனித வளத்தை சிதைக்கிற ஒரு நடவடிக்கை. எனவே தேசிய மதுவிலக்கு கொள்கையை ஒரு கொள்கையாக இந்த அரசு கொண்டு வர வேண்டும்.
திருமாவளவனின் கோரிக்கைக்கு பதிலளித்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், மதுவிலக்கு கொள்கையை கொண்டுவர வேண்டும் என மத்திய அரசிடம் சொல்வதற்கு பதிலாக முதலில் தமிழக அரசிடம் அவர் கூற வேண்டும் என்றார். நாடு முழுவதும் மதுவிலக்கு வேண்டும் என்ற திருமாவளவனின் நியாயமான காரணத்தை பாராட்டுவதாக தெரிவித்தார். அவருடைய கூட்டணி கட்சிதான் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கிறது என்றும் முதலில் தமிழக அரசிடம் அவர் போதிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். நாடாளுமன்ற மக்களவையில் குடியரசுத் தலைவர் உரை குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து மக்களவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. பிரதமர் மோடி தலைமையிலான புதிய அரசு மூன்றாவது முறையாக பதவியேற்றதைத் தொடர்ந்து நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் முதல் கூட்டம் ஜூன் மாதம் 24ஆம் தேதி தொடங்கியது. ஜூன் 27ஆம் தேதி நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது விவாதம் நடைபெற்றது. அதன் பிறகு குடியரசுத் தலைவரின் உரை குரல் வாக்கெடுப்பின் மூலம் மக்களவையில் நிறைவேற்றப்பட்டது. மக்களவை இன்று வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ஒரு நாள் முன்னதாகவே அலுவல்கள் முடிவுக்கு வந்ததால் மக்களவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள 25 மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்கக் கோரி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த 25 மீனவர்கள் பாக் ஜலசந்தி பகுதியில் கடந்த 1ஆம் தேதி மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மக்களவையில் தன்னை பேச விடாமல் முழக்கமிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்களுக்கு பிரதமர் மோடி தண்ணீர் வழங்கியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மணிப்பூர் விவகாரத்தை முன்வைத்து அமளியில் ஈடுபட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் மைய பகுதியை முற்றுகையிட்டு இடையூறு ஏற்படுத்தினர். அப்போது மக்களவை ஊழியர் டம்ளரில் தண்ணீர் கொண்டு வந்து பிரதமர் மோடியிடம் வழங்கினார். அதனையடுத்து தனக்கு முன்பாக முழக்கங்களை எழுப்பிக் கொண்டிருந்த காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூரை தட்டி அழைத்து தண்ணீர் அருந்துமாறு கூறினார். அதனை எதிர்பார்க்காத மாணிக்கம் தாகூர் பரவாயில்லை என்று கூறினார். அப்போது அருகில் இருந்த மற்றொரு எம்பி பிரதமர் வழங்கிய தண்ணீரை வாங்கி பருகினார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்க கோரி வரும் 25ஆம் தேதி சாலை மற்றும் ரயில் மறியல் போராட்டம் நடைபெறும் என நாட்டுப்படகு மீனவர் சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். ராமநாதபுரத்தைச் சேர்ந்த 4 நாட்டுப்படகுகள் மற்றும் 25 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைபிடித்துள்ளனர். அவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி ராமநாதபுரம் ஆட்சியர் விஷ்ணுசந்திரனிடம் மீனவர் சங்கத்தினர் மனு அளித்தனர். மேலும் மீனவர்களை விடுவிக்க கோரி வரும் 5ஆம் தேதி பாம்பன் பாலத்தில் சாலை மறியல் போராட்டமும் மண்டபத்தில் ரயில் மறியல் போராட்டமும் நடைபெறும் என அவர்கள் அறிவித்துள்ளனர்.
முதுகலை நீட் தேர்வுக்கான வினாத்தாள் தேர்வுக்கு 2 மணி நேரத்திற்கு முன்பு தயாரிக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. முதுநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு ஜூன் 23ஆம் தேதி நடைபெறவிருந்த நிலையில் ஜூன் 22 அன்று இந்த தேர்வு ஒத்திவைக்கப்படுவதாக மத்திய அரசு அறிவித்திருந்தது. வினாத்தாள் கசிவு பெரும் பேசுபொருளாகியுள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மத்திய அரசு முதுகலை தேர்வு நடக்கும் 2 மணி நேரத்திற்கு முன்பு வினாத்தாளை தயாரிக்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸில் நிகழ்ந்த கூட்ட நெரிசலில் சிக்கி 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் மிகுந்த வேதனை அளிப்பதாகவும், உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு எனது இதயபூர்வமான இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறியுள்ள அவர், இந்த கடினமான நேரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணையாக இருப்போம் எனவும் தெரிவித்துள்ளார். சென்னை திருவான்மியூரில் உள்ள ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இரண்டாம் கட்ட விருது வழங்கும் விழா நடைபெறவுள்ளது. முதல் கட்டத்தில் 21 மாவட்ட மாணவர்களுக்கு விருதுகளை விஜய் வழங்கிய நிலையில் இன்று 19 மாவட்ட மாணவர்களுக்கு விருதுகளை வழங்க உள்ளார். இதில் விருது பெறும் மாணவர்கள் 725க்கும் மேற்பட்டோரும் பெற்றோரும் என 3500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ள உள்ளனர். இதற்கான முன்னேற்பாடுகளை தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆய்வு செய்தார். தமிழகத்தில் 69% இடஒதுக்கீட்டை உச்சநீதிமன்றம் நீக்கக்கூடிய ஆபத்து இருப்பதாக எச்சரித்துள்ள பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் முன்னெச்சரிக்கையாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
ஜூலை 8ஆம் தேதி வந்து உச்சநீதிமன்றம் கூடுகிறது. மீண்டும் விடுமுறைக்கு பிறகு கூடுகிறது. கூடிய பிறகு எனக்கு ஒரு பயம் உண்மையில் என்னன்னா, இந்த 69 விழுக்காடு இடஒதுக்கீடு பிரச்சனையை நிச்சயமாக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அதை எடுப்பார்கள், கையில் எடுப்பார்கள். அப்பொழுது அவர்கள் கேட்பார்கள், தமிழ்நாட்டிலே 69 விழுக்காடு மக்கள் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட எம்பிசி பிசி இருக்கின்றார்களா என்று, எஸ்சி எஸ்டி எம்பிசி பிசி இருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அப்ப தமிழ்நாடு அரசால் பதில் சொல்ல முடியாது. அதனால என்ன செய்வது வாய்ப்பு இருக்கு? தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வாய்ப்பு இருக்கிறது.
GST வரி படிப்படியாக உயர்த்தப்பட்டு வருவதை கண்டித்து விரைவில் மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக வணிகர் சங்கங்களின் பேரவை பொதுச் செயலாளர் சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர், தமிழகத்தில் வணிகர் நலவாரியம் செயல்படாமல் இருப்பதை கண்டித்து போராட்டம் நடத்த இருப்பதாகவும் தெரிவித்தார். தமிழகத்தில் ஆளில்லா விமானங்கள், மின்னணு ஆயுதங்கள் மற்றும் எலக்ட்ரோ ஆப்டிக்ஸ் தொடர்பான 3 அதிநவீன பரிசோதனை கூடங்களை அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் பாதுகாப்பு அமைச்சகம் கையெழுத்திட்டுள்ளது. டெல்லியில் பாதுகாப்புத்துறை செயலாளர் கிரிதர் அரமானி முன்னிலையில் பாதுகாப்பு அமைச்சகம் மற்றும் தமிழக தொழில் வளர்ச்சிக் கழகம் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தானது.
ஆளில்லா விமான பரிசோதனை வசதியை கேரள அரசு நிறுவனமான கெல்ட்ரான் சில தனியார் நிறுவனங்களுடன் இணைந்து வழங்கும் நிலையில் மற்ற இரு பரிசோதனை கூடங்களுக்கான வசதியை பாரத மின்னணு நிறுவனம் மற்றும் இந்தியா ஆப்டெல் நிறுவனங்கள் வழங்க உள்ளன. சென்னை காவல்துறையில் 7 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நுண்ணணு பிரிவு இணை ஆணையர் பதவி தொடங்கப்பட்டுள்ளது. கடந்த 2017ஆம் ஆண்டு வரை சென்னை காவல்துறையில் நுண்ணணு பிரிவு இணை ஆணையர் பொறுப்பு இருந்தது. அதன் பிறகு நுண்ணணு பிரிவில் இணை ஆணையர் பொறுப்பு நீக்கப்பட்டு 2 துணை ஆணையர்களை கொண்டு செயல்பட தொடங்கியது. இந்த நிலையில் மீண்டும் சென்னை காவல்துறை நுண்ணறிவு பிரிவு இணை ஆணையர் பொறுப்பு உருவாக்கப்பட்டு அந்த பதவிக்கு சென்னை காவல்துறை கிழக்கு மண்டல இணை ஆணையராக இருந்த தர்மராஜன் நியமிக்கப்பட்டுள்ளார். நெல்லையில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 54வது பட்டமளிப்பு விழா சபாநாயகர் அப்பாவு தலைமையில் நடைபெற்றது. இதில் பாளையங்கோட்டையைச் சேர்ந்த மருத்துவ மாணவி டாக்டர் ஆர்த்தி சக்தி பாலா பல்வேறு பாடப்பிரிவுகளில் சிறப்பாக செயல்பட்டு அதிக மதிப்பெண் பெற்றதற்காக 12 தங்கப் பதக்கங்களை பெற்று குவித்துள்ளார். அவருக்கு சபாநாயகர் அப்பாவு, ஆட்சியர் கார்த்திகேயன், டீன் ரேவதி பாலன், சக மாணவர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். இவரது தந்தை தமிழக மின்வாரியத்தில் மேற்பார்வை பொறியாளராகவும் தாய் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் பணிபுரிந்து வருவது குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசின் செயற்கை உறுப்புகள் உற்பத்தி கழகத்தின் சார்பில் ADIP திட்டத்தின் கீழ் 1558 மாற்றுத்திறனாளிகளுக்கு 169 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உதவி உபகரணங்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் மற்றும் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் புகைப்படங்கள் மட்டுமே இடம்பெற்று இருந்தன. இதனை கண்ட பாஜகவினர் மத்திய அரசின் திட்டத்தில் பிரதமர் படம் இல்லாதது குறித்து கேள்வி எழுப்பினர். இதையடுத்து இருவரின் புகைப்படங்களும் அதிகாரிகளால் அகற்றப்பட்டன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் அருகே ஆன்மீக நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசலில் சிக்கி 122 பேர் உயிரிழந்த சோகம். சாமியாரின் சொற்பொழிவை கேட்க சென்றவர்களுக்கு நேர்ந்த விபரீதம். கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்தார் பிரதமர் மோடி. இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 2 லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாயும் நிவாரணமாக அறிவிப்பு. ADGP தலைமையில் விசாரணையை முடுக்கிவிட்டார் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத். இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள 25 மீனவர்களையும் படகுகளையும் உடனடியாக விடுவித்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். முதுகலை நீட் தேர்வுக்கான வினாத்தாள் 2 மணி நேரத்திற்கு முன்பு தயாரிக்கப்படும் என தகவல். வினாத்தாள் கசிவு விவகாரம் புயலை கிளப்பிய நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடிகர் விஜய் இன்று 2ஆம் கட்ட கல்வி விருது வழங்குகிறார். சென்னை, செங்கல்பட்டு, புதுச்சேரி, திருச்சி உள்ளிட்ட 19 மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் உட்பட 3500 பேர் பங்கேற்கின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.